எப்படிங்க பக்தி வரும்? பொதுவாக நாத்திகன் எல்லாம் வந்து
இந்து மத கடவுள்களை பற்றியும் அதனுடைய வழிபாட்டு முறைகளை பற்றியும் ரொம்ப கேலியும் கிண்டலுமாக பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன கேட்டிங்கன்னா,
நுழைவு காணிக்கை நூறு. ஆமாம், ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் டொனேஷன். அழகாக இங்கிலீஷ். இது வந்துங்க அமிர்த புஷ்கரணி அப்படிங்கிறத பேரும். சோழர் காலத்தில் வேலை இல்லாமல் அந்த ஆள் இந்த மாதிரி குளங்கள் எல்லாம், அந்த குளம்னா இது குளம் கிடையாது, இது ஒரு அகழி மாதிரி அந்த திருக்கோவிலை சுற்றி உள்ள அகழி இது. இந்த திருக்கோயில் என்னென்னு பார்க்க போகிறோம், என்ன கோயில் சொல்கிறோம் உங்களுக்கு. அந்த திருக்கோவிலை சுற்றி உள்ள அகழி, அது அகழி இருக்கிற நிலைமையை பாருங்க. ஆனால் பாருங்க,
கோயில் உள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணீங்கன்னா
ஒரு தேங்காய் மூடி எடுத்துட்டு தான் இன்னொரு மூடியை உங்களுக்கு கொடுப்பாங்க. இருபது ரூபா நீங்கள் அந்த அர்ச்சகருடைய கையில் போடலன்னா அவ்வளோதான், அவர் முறைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு திரு விபூதியை தூக்கி.
இந்த கோயில்
கோயிலில் மட்டும் இல்லை, பொதுவாக இந்து மதத்தில் இடம்பெற்றுள்ள எல்லா வழிபாட்டு ஸ்தலங்களிலும் இது. அப்புறம் இந்த மஞ்சள் ஆடை அதெல்லாம் வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப பக்தி மயத்தோடு எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் அப்படியே ஒரு நான் படம் பிடிக்க முடியலங்க, அப்படி லெஃப்டில் தூக்கி அப்படி ஏறிடுறாங்க. அது திருப்பி ரொட்டீனாக அந்த இந்த பக்கம் திருப்பி கடைக்கு வந்து விற்பனை செய்கிறாங்களா அல்லது வேறு ஏதாவது செய்கிறாங்களான்னு தெரியல. இது நிகழ்கிறது எங்கே, எந்த கோயில் அப்படின்னா
உலக புகழ்பெற்ற குரு பகவான், அதாவது ஆலங்குடி குரு பகவான் கோயிலில் தான் இதெல்லாம்.
ஆபத் சகாயேஸ்வரர் அப்படிங்கிற சிவபெருமானுடைய பேர். நம்ம வந்து அந்த குரு பகவான் கோயில் வாசல் அடிக்கடி இதை படம் பிடித்து நாம் போட்டிருக்கின்றோம் நம்முடைய MAHENDIRAN GLOBAL TVயில். இதுதான் இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழிபாட்டு ஸ்தலங்களில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம மட்டும் இன்னொரு அகழியை பார்ப்போங்க. அந்த அகழி சுற்றி இந்த பக்கமாக வருது பாருங்கள். இது நல்லா இங்கே பாருங்கள். ஏங்க பாட்டில் வந்து பக்தர்கள்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதுக்கு கோவில் நிர்வாகம் என்ன செய்யும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த அகழியை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி, அட்லீஸ்ட் ஒரு சின்ன முயற்சியாவது பண்ணோம்ல. இது ஆண்டாண்டு காலமாக அப்படியே தான் இருக்குதான். பாட்டில் வேணும்னா புதுசு, இதில் கிடக்கிற அந்த தூசு எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே மேலே கிடக்கிறது புதுசு, அது கீழே உழவு இருக்குதான். அதில் பாசி பிடித்த இதில் படித்துறை பிரம்மாண்டமான படித்துறை இங்கே பாருங்கள். ஆ நல்ல வேலை படியை கட்டின கான்ட்ராக்டர் வந்து ஏமாற்றாமல் கட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால் படியெல்லாம் இடிஞ்சு போகல. இங்கே பாருங்கள் அகழி பாசி பிடிச்சிருக்கிறதே ஒரு பக்கம் பாசி அகற்றலாம். நம்ம தாமரை ஆகாய தாமரம் மங்களை அது இருக்குது, அதை அகற்றலாம். இதெல்லாம் என்ன செய்யலாம், இந்த கோவிலில் வர்ற வருமானத்தை வந்து எங்கே போனால் நாங்களாம் கணக்கெல்லாம் கேட்கல. இந்த மாதிரி செலவினங்கள் பண்ணலாம்ல. இந்த அகழியை சுத்தமாக வச்சுக்கிறது எப்படிங்க பக்தி வரும்? பொதுவாக நாத்திகன் எல்லாம் வந்து
இந்து மத கடவுள்களை பற்றியும் அதனுடைய வழிபாட்டு முறைகளை பற்றியும் ரொம்ப கேலியும் கிண்டலுமாக பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன கேட்டிங்கன்னா, முக்கிய இதெல்லாம் முக்கியமான காரணம். அந்த காலத்தில் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த அகழியை அமைச்சிருப்பான் அந்த மன்னன். இந்த அகழியை நீ ஆழ்படுத்தணும் அழகுபடுத்தணும்னு கூட கிடையாது. இந்த மாதிரி அசிங்கமாக வச்சுக்காம இதனால் யாருக்கும் நோய் நொடியெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிற எண்ணத்துக்காவது இதை ஒரு தூய்மையாக வச்சுக்கலாமே அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு சாமானியனோட கருத்து தானங்க அது, இல்லையா? இறைவன் ஒருத்தன் இருந்தான்னா இந்த மாதிரி ஒரு தூய்மையாக பராமரிப்பு வச்சுக்காம ஒரு ஆலயத்தை வச்சுருக்கவங்கள தண்டிக்க வேண்டியது தானேங்க அந்த இறைவன் அப்படிங்கிறாங்க நாத்திகர்கள்லாம். அது ஒரு சரியான வாதம் இல்லை என்றாலும் கூட ஒரு கொஞ்சம் கூட பயமும் இல்லை பாருங்க பக்திமான்களுக்கு. குறிப்பாக இது எத்தனை முறை அங்கே உள்ள அர்ச்சகர்கள் இதை கிராஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கூடவா தெரியாது?
இறைவன் இருக்கின்றான், எந்த விதமான மாற்ற கருத்து கிடையாது. எல்லா மதமும் அதான் சொல்கின்றது. இஸ்லாம் வந்து இறைவன் இல்லை என்றில் எதுவும் இல்லை அப்படின்னு அந்த மாதிரி சாதாரண வார்த்தை கூட சொல்லலை. எல்லாமே இறைவனால் தான், எல்லாம் வல்ல இறைவன், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னுவாங்க. அது மாதிரி தான் ஹிந்து மதத்துலேயும் பகவத்கீதையிலும் தான் சொல்லியிருக்கு. நம்மளுடைய புராணங்கள் இதிகாசங்கள் அத்தனையும் வந்து பக்தி நெறியை வளர்க்குறதுக்குத்தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால்
நாம் என்ன செய்கிறோம்னா நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்றோம் அப்படிங்கிறார் ஒரு முதியவர். எங்கே நான் பார்க்கும் பொழுது அந்த முதியவர் வந்து ஒரு என்ன சொல்லப்போனால் அந்த யாசிகம் செய்கிறாங்க இல்லையா, ஒரு பிச்சைக்காரர். அவரோட பேட்டி எடுத்தேன். ஆனால் அவர் அதில் போடல, அதில் வேணா படம் பிடிச்சி அதில் போடாதீங்க, என்னுடைய பிழைப்பு போயிடுங்கிறாங்க. கோவிலை சுற்றி கடை வச்சுருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் கேட்டோம், ஏங்க இந்த குரு பகவான் கோயில் மூலமாக அந்த பக்தர்கள் மூலம் நிறைய வருவாய் வருகிறது, நீங்கள்லாம் சேர்ந்தாவது இந்த அகழி ஏதாவது சுத்தம் செய்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்களா என்று கேட்டேன். எப்படிங்க இந்த கேள்வியை கேட்குறீங்க நீங்கள் என்று கோபம் வந்து விட்டது ஒரு கடைக்காரருக்கு. நாங்கள் எதுக்குங்க சுத்தம் செய்யணும் இந்த அகழியை? இந்த கோவிலோட வருவாய் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த வருவாயெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை விட இந்த இந்த நிர்வாகத்துக்கு அதை விட என்னங்க வேலை? கோவில் அரசாங்கத்தினுடைய கையில் இருக்குது, ஏன் அறநிலைத்துறைக்கு தெரியாதா அது? இது ஒரு முக்கியமான ஸ்தலம், புகழ்பெற்ற கோயிலுங்கிறது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சது, அறநிலைத்துறைக்கு தெரியாமல் போயிடுச்சா என்ன? ஏதோ இங்கே வர்ற பக்தர்களை வச்சு இந்த இந்த கடைக்கண்ணை வச்சு நாங்கள் பிழைப்பு நடத்துகிறோம், அவ்வளோதான். கூடுதலாக ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் கூட அந்த கடையெல்லாம் எடுக்க சொல்லிவிடுவாங்க. உள்ளே போய் கேளுங்க சார், எத்தனை அட்டூழி பாருங்கள் சார், எத்தனை அட்டூழி நடக்குதுன்னு எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க என்றார் அவர். அவருடைய கோபத்தில் மிகுந்த நியாயம் இருந்தது. ஒன்றும் இல்லை, அந்த இலவச காலனி அப்படின்ட்டு ஒரு ஏதோ ஒரு ஷெடு மாதிரி கட்டி வச்சுருக்காங்களா, அதை பார்த்தீங்களா நீங்கள் என்றார்.
இங்கே பாருங்கள், இலவச காலணி பாதுகாப்பகம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கட்டுறதுக்கே நிறைய செலவாக இருக்கும். செலவை பற்றி என்ன நமக்கு, இல்லை கோயில் பணம் தானே அப்படின்னு கட்டியிருப்பாங்க. அது எப்பயுமே பூட்டியிருக்குமா.
அது பக்தர்கள் வந்து அது இலவசமாக வேறையா? இதனால் இலவசத்துக்கு வந்து நாங்கள் செலவு பண்ணி கட்டி வச்சுட்டு அதில் ஏன் நாங்கள் பிரயத்தனம் பண்ணணும்னு மூடி வச்சுட்டாங்களாம். எதை இங்கே பாருங்கள், இப்படிலாம் இருக்குங்க அந்த கோயில். திரும்பியும் சொல்கிறேன், இந்த கோயில் இல்லை, பொதுவாக நிறைய கோவில்கள். நம்மளே நம்மளேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது இந்து மதத்தில் எல்லா எல்லா கோயிலுமே இப்படி இருக்குது அப்படிங்கிறது அடிக்கடி சொல்கிறதுக்கு நமக்கே என்னவோ மாதிரி தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு செயலே அல்ல. ஏன்னா அறநிலையத்துறை என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது ஒன்று. அப்புறம் பக்தி பக்தி அப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஒரு மாயையோ பொய்யோ சும்மா இதெல்லாம் அவங்க வர்றவங்களுக்கு கால் கடுக்க நிற்கிறாங்க. இப்போ உள்ளே பார்த்தேன், ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். உள்ளே நான் படம் பிடிக்க முடியல, இருந்தாலும் அங்கே நடந்த ஒரு சங்கதி தான் முக்கியம், கண்டென்ட் முக்கியம் உங்களுக்கு. நீங்கள் அதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா அந்த அதில் ஒரு ஒரு ஆச்சாரியார் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் குருக்கள். அவர் என்ன செய்கிறாரு, அந்த அர்ச்சனையை வாங்கும்போது ஒரு லெஃப்டால் அவர் வாங்கி அப்படி தூக்கி எறிகிறார். ஒன்று, அதில் வந்து எவ்வளவு அதில் பணம் வைக்கிறாங்க அந்த தீபாவளி காமிக்கும் பொழுது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஒரு ஐம்பது, நான் கொஞ்சம் நின்று வேடிக்கை பார்த்தேன் அதை. ஒரு ஐம்பது ரூபா அல்லது ஒரு நூறுரூவா வச்சா சிரிச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு மாலை போடுறாரு. அதை எடுத்து அவர் பவ்யமாக கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதே சமயத்தில் எந்த விதமான காசு கசு எதுவுமே தராமல் ஒரு சராசரி வர்றவங்க எதுக்குங்க வருவாங்க கோயிலுக்கு? சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு ப்ரேயர் பண்ண தானே வருவாங்க. அப்படி வர்ற ஒரு சராசரி பக்தர்கள்ட்ட அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு ஆமாம் எல்லாம் வந்துட்டேன் உனக்கெல்லாம் சாமி கும்பிட்ற ஒரு கேடு அப்படிங்கிற மாதிரி ஒரு முகம் இருக்குது. குறிப்பாக இந்த ஆலயம் மட்டுமல்ல, அதில் இந்த காலத்தில் ரொம்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஜாஸ்தி இருக்குங்கிறத அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது வந்து ஏதோ ஆதீனம் கட்டுவையில் சில கோயிலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் கீழே இருக்கும். அதே சமயத்தில் ஆதீனம் இருக்காங்க இல்லையா, அந்த மதுரை ஆதீனம், அது மாதிரி திருவாடுதுறை ஆதீனம், தருமபுரம் ஆதீனம்,
அது மாதிரி எந்த ஒரு ஆதீனத்தினுடைய கட்டுப்பாட்டிலையும் இந்த கோயில் இல்லை. இது டைரெக்டாக கவர்மெண்ட் கண்ட்ரோல் தான். அதான் ஒரு சிறப்பு. இதில் ஒரு ஆதீனத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட இந்த அளவு விட்டு விட்டு இருந்திருக்க மாட்டாங்க அந்த அகழி. ஏன்னா சுத்தம் பண்ணி இருந்திருப்பாங்களோ என்று என்ன தோன்றுகிறது. என்னப்பா கோயில் இப்படி வச்சிருக்கிறேன் நீனு அப்படின்னு அந்த ஆதீனத்தை கேட்டிருக்கோம். அந்த கவர்மெண்ட் அறநிலைத்துறை கேட்டிருக்கோம். ஏன்னா அறநிலைத்துறை கண்ட்ரோலில் தான் ஆதீனமும் வரும். இது ஆதீனத்தினுடைய கட்டுப்பாட்டில் அல்ல, நேரடியாக இது வந்து திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்காவில் உள்ள அமைந்துள்ள ஒரு குரு பகவான் கோவில். இது Direct control by the government. அதனால தாங்க அந்த கோயில் இப்படி இருக்குது அப்படிங்கிறார் ஒரு பக்தர். உள்ளே பார்த்தீங்கன்னா அத்தனை உண்டியல் வச்சுருக்காங்க. பிரார்த்தனை உண்டியல், அன்ன அன்னதானத்திற்கு ஒரு உண்டியல், ஒவ்வொரு சன்னதிக்கு ஏற்றாப்புலையும் அந்த உண்டியல் வச்சுருக்கிறாங்க. எல்லாம் அந்த வருவாய், கோவிலுக்கு வருவாய் வருகின்றது. அந்த வருவாயை பயன்படுத்தி இந்த கோவிலை சுத்தம் செய்யவில்லையே, இந்த அகழியை சீராக்கவில்லை என்பது தான் இந்த பொதுமக்களின் கருத்தும். அங்குள்ள மக்கள் சில பேரிடம் விசாரித்த பொழுது ஆல் வேர் கீப்பிங் குவைட், அவங்க எதுவுமே வாயை திறக்க மாட்டுறாங்க. வந்தோமா, சாமியை கும்பிட்டோமா, போனோமா அப்படின்னு இருங்க சார், இதெல்லாம் சும்மா வேஸ்ட். நாங்கள்லாம் கத்தி கத்தி பார்த்துட்டோம், பக்கத்தில் இருந்துட்டு நாங்கள் சும்மா இருப்போம், நகடிலாம் அப்படி இருக்கே அப்படின்னு. நான் இன்னும் சொல்ல போனால் நாங்கள் இளைஞர் மன்றம் அப்படி இப்படிலாம் அமைச்சு இதெல்லாம் சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு கூட முயற்சி செய்து பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வாருங்கள், கிழக்கு கோபுரத்துக்கு போவோம். என்ன கேட்டிங்கன்னா அங்கே ஒரு மிக முக்கியமான செய்தி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அன்னதானம் அப்படிங்கிறது. அன்னதானம் இந்த கோவிலில் எத்தனை பேருக்கு வழங்கப்படுகிறது? அது எப்படி டோக்கன் கொடுக்குறாங்களா? டோக்கன் கொடுக்குறவங்க தான் சாப்பிட்ணும், மற்றவங்களாம் சாப்பிட முடியாது அப்படிங்கிறாங்களே. ஏதோ இங்கே இருக்கிற இந்த ஸ்டாஃப் மெம்பர்ஸ் மட்டுமே அந்த அன்னதானத்தை சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. மற்ற பக்தர்கள் எல்லாம் அந்த டைம்குள்ளே ஏதோ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு மின்னல் மாதிரி ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏதோ ஒரு பன்னெண்டு பத்து வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் டோக்கன் டோக்கன் கையில் வச்சுட்டு வந்துட்டு ஒரு வாரம் அதை வாங்குபவர்களுக்கு அதிர்ஷ்டம், அவங்க தான் அன்னதானத்தை சாப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க. அதில் உண்மையான பார்ப்போம். வாங்க கிழக்கு கோபுரத்துக்கு சொல்லுவோம் வாருங்கள்.
என்னை முதல்ல பார்த்தது அது வந்து தெற்கு வாசல், இது வந்து கோபுரம் வந்து கிழக்கு கோபுர வாசல். அது அந்த கிழக்கு கோபுர வாசல்லேருந்து உள்ளே போனால் தான் அன்னதான மண்டபம் இருக்கும். பக்கத்தில் ஒரு தனி டேங்க் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல அப்படியே போனீங்கன்னா தான் அன்னதான மண்டபம் அந்த உள்ளே போவோம்.
சாப்பாடு முடிஞ்சிடும்.
இல்லைங்கம்மா, இங்கே பாருங்க. அதாவது பொதுவாக இங்கே அன்னதானம் உண்டா, நடக்குதா?
நடக்குதா?
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
பன்னெண்டுக்கு டோக்கன் கொடுப்பாங்க.
பன்னெண்டு மணி டோக்கன். எத்தனை டோக்கன் தருவாங்க?
ஏழக்கிழமை இரநூறு பேருக்கு, மித்த பேருக்கு கூட்டத்தை பார்த்து டோக்கன் கொடுப்பாங்க.
டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வரவங்க தான் சாப்பாடு போடுவாங்க இங்கே.
ம் ஆமாம்,
பன்னெண்டு மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
ரெண்டு மணி வரைக்கும் சாப்பாடு முடியும்.
ரெண்டு மணி வரைக்கும்.
ரெண்டு மணி வரைக்கும் அன்னதானம் அப்படிங்கிறது ஒரு தவறான தகவல் அப்படிங்கிறது விசாரிக்கும் போது தெரிய வந்தது.
இதுதான் அன்னதான மண்டபம். போகிறோம் உள்ள. அன்னதான மண்டபத்தை பற்றி ஏன் அப்படின்னு ஒரு பில்டப் கேட்கலாம் நீங்கள். அன்னதானம் இந்த கோயிலெல்லாம் வழங்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. எல்லா கோயில்லையுமே அன்னதானம் இருக்க வேண்டும் பக்தர்களே. ஏன்னா அன்னம் தானம் தான், தானத்திலே ஒரு முக்கியமான தானம் அது, பசிப்பிணியை போக்குறது. அதனால் கோவில் அப்படின்னு இருந்தால் மதியானம் சாப்பாடு போடணும் எல்லாருக்கும். அது ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கக்கூடாது. ஏதோ டோக்கன் கொடுத்து நீ வா நீ வா நீ வா அப்படின்லாம் வரக்கூடாது, நீ எல்லாம் வராத அப்படிலாம் சொல்லக்கூடாது. யார் வேணுமாலும் வந்து சாப்பிட்றது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம். இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா வேடிக்கை, இதில் ஒரு நூ நூறு பேரோ என்னமோ ஒரு டோக்கன் தராங்களாம். மற்ற நாட்களில் வியாழக்கிழமை மட்டும் இரநூறு டோக்கன். அந்த நூறு டோக்கனில் இங்கே இருக்கிற ஸ்டாஃப் கிட்டத்தட்ட எண்பது பேர் அல்லதான் அறுபத்தி எட்டு பேர் என்னமோ சொன்னாங்க. யாரோ ஒரு சிப்பந்தி சொன்னார். அந்த அறுபத்தி எட்டு பேர் அடுத்து முப்பத்தி ரெண்டு பேர் அவ்வளோதான். அதுவும் கூட அவங்க நெருக்க நெருக்கமானவங்க, இங்கே வர்றவங்க போகிறவங்க, கோவிலை சுற்றி இருக்கிறவங்க.
கோவிலை சுற்றி இருக்க கடை வச்சுருக்கவங்களும் கூட சாப்பிட்றதில்ல. யாரோ வர்ற பக்தர்கள் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் சாப்பிட்டா கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறாங்க. இது பக்தர்கள் போன வாட்டியே நம்மகிட்ட சொன்னது. என்ன சொன்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே அன்னதானம் இருக்குமே, கோவிலில் அன்னதானம் போடுறது வந்து சாப்பிட்றது வந்து ஒரு மிகப்பெரிய பிரசாதம், அது அதுக்காக நாங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா. அவங்க கோடீஸ்வரர்களாம், அவங்க யாராக இருக்கட்டும், ஏழைகளுடன் உட்கார்ந்து சரிசமமாக அனைத்து நபர்களுடன் அமர்ந்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்குறோம். Did you get the token earlier அப்படின்னு நானும் ஒரு ஆள். ஆமாம், அது இங்கிலீஷில் மாற்றி ஒரு ஆள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கூட சொன்னாராம். டோக்கனாக இருக்கா டோக்கன் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. டோக்கன் இல்லைன்னாராம். அப்படின்னா சாப்பாடு கிடையாது. அன்னதானத்துக்கு சாப்பாடு இல்லைங்கிறத போய் ஒரு பெரிய செய்தியா அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, இவங்களுக்குள்ள இங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் சாப்பிடுங்கிறதுக்காக தான் அன்னதானம் இருக்குது இந்த கோயிலில். ஒன்று, வியாழக்கிழமை இரநூறு பேருக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அது என்ன இருக்குன்னா சாப்பாடு இருக்குமா, சாம்பார், ஒரு தண்ணீராக சாம்பார் இருக்குமா, ஒரு ரசம், ஒரே ஒரு கறி, அவ்வளோதான். மறுபடியும் மோர், மோருங்கிற பேரில் ஏதோ ஒரு இது. ஆனால் இங்கே அன்னதானத்திற்காக வரும் டொனேஷன் மற்ற கோவிலை காட்டிலும் மிக அதிகம். அந்த டொனேஷன் எல்லாமே அன்னதானத்திற்காக செலவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு கிளரிக்கல்லி அது கோட்டடம். இதில் உள்ள ஒரு சிப்பந்தி வந்து ஒரு ரகசியமாக சொன்னார், அன்னதானத்திற்கென்று வரும் நன்கொடையை வந்து அன்னதானத்திற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும்னு. ஒரு நல்ல செய்யலாம், அவங்க ஒரு அறுசுவை உணவு கொடுக்கலாம். அவங்க சாம்பார், அதுமாதிரி வெத்தக்குழம்பு, ரசம், அது பாயசம் வச்சு நல்ல இலையெல்லாம் போட்டு எத்தனை பேர் இன்னும் ஒரு ஐநூறு பேர் கூட வியாழக்கிழமையில் தரலாம். அது மிஸ்ஸிங். இந்த கோயில் பெரிய ஊழல் நடக்குது.
இந்த ஆலங்குடி கோவிலுக்கு ஒரு ஒரு நிரந்தரம், அதாவது ஒரு ரெகுலராக எவ்ரி அந்த தேர்ஸ்டே வர்ற ஒரு பக்தர் சொன்னது நம்மகிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொன்னால், நான் எப்பொழுது வந்தாலும் எங்கு நான் ஜிபே பண்ணிவிடுவேன், ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அல்லது முந்நூற்றி ஒரு ரூபா, இது ரெண்டில் அன்னைக்கு என்னை இருப்புக்கு தகுந்த மாதிரி பண்ணிவிடுவேன் அன்னதானத்திற்காக. அதற்காக சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க அப்படின்ட்டு ஒரு செய்தியை ஆரம்பித்தார். அன்னதானத்திற்காக உள்ள அந்த தொகையை வந்து உங்கள் அன்னதானத்துக்கு மட்டுமே செலவிட வேண்டும். ஏன்னா கோவில் நிர்வாகத்தில் வந்து ஒரு அக்கௌண்ட்ஸில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னதான தொகையை வந்து வேறு எதுக்கும் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், வேறு செலவினங்களுக்காக. மிகப்பெரிய செலவினங்கள் இல்லாமல் இருக்காது. எலக்ட்ரிசிட்டி இருக்குது, இன்னும் இந்த தூ தூய்மையாக்குறது, நம்ம அந்த அகழியை தூய்மை செய்யலைங்கிறதுனால ஆலயம் மொத்தத்தையும் அவங்க தூய்மையாக வச்சலன்னு சொல்லிட முடியாது இல்லையா? அவங்க சம்பளம் கொடுக்கணும். கோவிலில் சிசிடிவி இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதுக்கு செலவினம் இருக்குது. இந்த மாதிரி சில எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்லாம் இல்லாமல் இல்லை. ஒரு ஆலயம் நிர்வாகம் பண்ணுறாங்கன்னா நிறைய செலவினங்கள் இருக்கும்.
அந்த செலவுக்கு அவங்க வந்து அதில் வர காணிக்கைகள் அல்லது அரசாங்கம் வந்து அரசாங்கத்தோட கோயில் தானே, அவங்க கஜானாவிலேருந்து எடுத்து தான் ச அவங்க வந்து இது இந்த அந்த செலவு எல்லாம் அவங்க ஈடுகட்டணும். பக்தர்கள்ட்டேருந்து வருவாய் வரும், அந்த வருவாயிலேருந்து நம்ம இதை நம்ம சரி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு அப்படின்னா அது ஒரு ஆர்கனைசேஷனாக போயிடும். அது இது ஒரு இது ஒரு டிவோஷனலி ஒரு ஒர்ஷிப்பிங் பிளேஸ் இல்லையா?
அதனால் அன்னதானத்திற்கென்று வரும் நன்கொடையை அன்னதானத்திற்கு மட்டுமே செலவழிக்கிறது தான் நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு அவங்க உணவு அளிக்கலாம் என்று ஒரு கருத்தை சொன்னார்.
இது வந்து பிரசாத விற்பனை நிலையம். இது பாதிக்கிறா வியாபாரம். அதனால் அந்த அன்னதானம் நெடுநேரம் நடந்ததுன்னா, ஒரு மூணு மணி நேரம்லாம் நடந்ததுன்னா இங்கே வந்து வியாபாரம் பாதிக்கிறோம். இவர் ஏழு எடுத்திருக்காராம். அதனால் இங்கே வந்து அன்னதானம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதாங்க அன்னதானம், நீங்கள் காசு கொடுத்தா வாங்கணும் அப்படிங்கிறாராம் இந்த கடைக்காரர். இப்படிலாம் இருக்குங்க இந்த கோயிலில். இது உள்ள யதார்த்தமாக நம்ம படம் பிடிக்கிறோம்.